நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. நீதிமொழிகள் 20:24 மற்றும் 27இலிருந்து 30 முடிய. மனிதனுடைய வாழ்க்கை பாதையை ஆண்டவர் அமைக்கின்றார். அப்படி இருக்க தன் வழியை மனிதனால் எப்படி அறிய இயலும்? ஆண்டவர் மனிதருக்கு தந்துள்ள ஆவி ஒரு விளக்கு. அது அவர்களின் உள்ளத்தில் இருப்பதையெல்லாம் ஆய்ந்தறியும். அன்பும் உண்மையும் மன்னவனை ஆட்சியில் நீடித்திருக்க செய்யும். அன்பாகிய அடிப்படையிலேயேதான் அவனது அரியணை நிலைத்து நிற்கும். இளைஞருக்கு உயர்வளிப்பது அவர்களது வலிமை. முதியோருக்கு பெருமை தருவது அவர்களது நரைமுடி. நைய புடைத்தலே மனதின் மாசகற்றும். கசையடி கொடுத்தலே உள்ளத்தை தூய்மைப்படுத்தும். சிந்தனை: நாம் நல்ல மாற்றங்களை நம்முள் ஏற்படுத்தாமல் அதேவேளை அவற்றை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை தேவையாக உணரும்போது இறை விருப்பத்தை பெற முயற்சித்தால் மாற்றம் நம்முள் மலரும். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் இன்றைய என எண்ணி நம் ஆண்டவரின் வார்த்தைகளை தியானிப்போம், அவர் வழியில் நடப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.